வணக்கம் நண்பர்களே, I am Prithiv Sethu. அதாவது திருச்செந்தூரில் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. முருகனை தரிசிக்கிறதுக்கு போன வாரமெல்லாம் 6 மணி நேரம் 7 மணி நேரம் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. அதை பற்றி ஒரு பக்தர் வந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுட்ட இப்படி 6 மணி நேரம் காத்திருக்க முடியாது இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அதுக்கு நல்ல மனுஷனாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? சரி, அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் பண்ணுறேன், எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா அந்த பெருமாளை சேவிக்கிறதுக்கு மட்டும் 24 மணி நேரம் கூட காத்திருக்கீங்களே, அது மட்டும் நியாயமா? இங்கே 6 மணி நேரம் காத்திருந்து முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது கேட்குறவர் வந்து கொஞ்சமாவது நியாயமாக கேட்கணும். திருப்பதியில் வந்து 24 மணி நேரம் இல்லை, 48 மணி நேரம் கூட காத்திருக்கலாம். ஏன்னா காத்திருக்கிற பக்தர்களுக்கு அவ்வளவு ஆரோக்கியமான காற்றோட்டமான அறைகள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் டிவியில் அந்த திருப்பதியில் நடந்த நிறைய முக்கியமான சுவாமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லா மொழியிலையும், தமிழ், ஹிந்தி, தெலுங்கு எல்லா மொழியிலையும் என்ன செய்கிறாங்க, ஒளிபரப்புகிறாங்க. பார்க்குறவங்க அதை பார்த்துக்கிட்டு ஒரு பக்தி கலந்த ஒரு எண்ணத்தோடு அமர்ந்திருப்பாங்க. அதில் அவங்களுக்கு சிரமம் இல்லை. அதே சமயத்தில் காஃபி, டீ, ஸ்நாக்ஸு அதெல்லாம் கூட அங்கே விற்பனை செய்யப்படுது. அதையும் பார்த்துக்கலாம். நல்ல சுகாதாரமான கழிப்பறை இருக்குது. வயசானவங்க வந்தாங்கன்னா அவங்க அதை உபயோகப்படுத்திக்கிறாங்க. இவ்வளோ வசதி அவங்க செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எந்த வசதி செஞ்சு கொடுத்தீங்க? வயசானவங்க, குழந்தைங்க, நீரிழிவு உள்ள மனிதர்கள் எல்லோரும் 6 மணி நேரம், 5 மணி நேரம், 7 மணி நேரம்னு ஒரு க்யூவில் இருந்தாங்கன்னா அவங்க எப்படி நான் அவங்கள சமாளிக்க முடியும்? இது மனசாட்சி வேண்டாமா? விபூதியை பட்டை பட்டையாக போட்டுட்டு நாடகம் நடத்திட்டு நானும் அறநிலையத்துறை அமைச்சர் தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தால் ஒன்றுமே கதைக்கு ஆகாது. இது வந்து நியாயமாக அவர் இப்படி பேசுனது மிகப்பெரிய தவறு. அறநிலையத்துறை அமைச்சர்னு பேரே தவிர அறங்கிறது தொழி கூட இல்லாத ஒரு பேச்சு தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறார். திருப்பதி தேவஸ்தானத்தில் அவங்க செஞ்சு கொடுத்த வசதி என்ன? திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கவர்மெண்ட்டு மக்களுக்கு பக்தர்களுக்கு செஞ்சு கொடுத்த வசதிகள் என்னங்கிறத கொஞ்சம் என்ன செய்யலாம், ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா உண்மை விளங்கும். இனிமேல் இது போல் தேவையில்லாத பேச்சை இந்த மந்திரிகள், இவர் மட்டும் இல்லை, இந்த திமுக மந்திரிகளே பேசக்கூடாது, பேசவே கூடாது. யோசனை பண்ணி பேசணும். ஆனால் அடுத்த இடம் அதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா தொடச்சி எடுத்துருவாங்க தமிழக மக்கள் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.